Jammu காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 25க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் உயிரிழந்துள்ளனர். அங்கு சுற்றுலாவிற்கு சென்ற தமிழ்நாட்டு சுற்றுலா பயணிகளை உடனடியாக தமிழகம் அழைத்து வர தமிழ்நாடு அரசு சார்பில் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே டெல்லியில் இருந்து 73 சுற்றுலா பயணிகள் சென்னை திரும்பிய நிலையில் மூன்றாவது கட்டமாக 46 பேர் டெல்லியில் இருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் மூலம் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் வந்தடைந்தனர். தமிழ்நாடு அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சிறப்பு வாகனங்கள் மூலம் அவர்களது சொந்த ஊர்களுக்கு வழி அனுப்பி வைக்கப்பட்டன. தாயகம் திரும்ப நடவடிக்கை எடுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
பஹல்காம்கள் ஒரு நாள் முன்னதாக நாங்கள் சென்றதால் உயிர் தப்பித்தோம். சம்பவம் நடந்த ஒரு நாள் முன்னதாகவே நாங்கள் அங்கேருந்து காஷ்மீருக்கு வந்துட்டோம். அதனால் நாங்கள் அனைவரும் நலமாக உயிர் தப்பித்தோம். அதனால் ஏற்பட்ட பாதிப்பினாலையும் அதுக்கு பிறகு ஏற்பட்ட நிலச்சரிவாலும் எங்களால் ஜம்முக்கு திரும்பி வர முடியல. தமிழக முதல்வரின் உத்தரவின் பேரில் எங்கள் டெல்லியில் வரவேற்று தமக்கு இல்லத்தை தங்க வைத்து நலமாக இருக்க உணவு அளித்து அனைவரையும் 3 வேளை உணவு பேக்கிங் செய்து கொடுத்து டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் வரை வந்து எங்களை ரயில் ஏற்றி விட்டார்கள்.
டெல்லி வந்தவுடனே எங்களுக்கு டெல்லியினுடைய சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan அவர், திருச்சி சிவா MP அவர்கள் தமிழக முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க எங்களை எல்லாத்தையும் வரவேற்று டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் எங்களுக்கு உணவு, தங்குறதுக்கு இடம், நாங்கள் இன்றைக்கி வர்ற நைட்டு வர்ற வரைக்கும் எங்களுக்கு என்ன உணவெல்லாம் ஏற்பாடு பண்ணி ட்ரெயினில் பார்சல் பண்ணி எல்லாம் கொடுத்து சிறப்பான முறையில் எங்களை வழி அனுப்பிச்சு வச்சாங்க. அவங்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் எங்களுடைய குழு சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இங்கே இருந்த இடத்துல இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னும் போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, பயந்துட்டோம். ஐயோ நம்ம நேற்று அங்கே இருந்தோமே, அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி சம்பவம் இருந்ததுன்னா நாங்களும் அதை தானே பாதிக்கப்பட்டிருப்போம். அந்த நிலமையில நாங்கள் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் கும்பிட்ட தெய்வம் எப்படியோ நாங்கள் தப்பிச்சு வந்த மாதிரி இருந்துச்சு. டெல்லி ட்ரெயினில் ஏற்றுற வரைக்கும் அந்த 2 நாள் டைம் வரைக்கும் ஃபுட்டெல்லாம் அவங்க தான் கொடுத்தாங்க. நல்லா ஆமாம், ஏற்பாடெல்லாம் நல்லா பண்ணாங்க. தமிழர் முதலமைச்சருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்க தான் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க எங்களை.
டெரரிஸ்ட் பசங்கள்லாம் கூட ஒரு 16 17 வயசு பசங்களாக தான் இருந்தாங்க. ரொம்ப வருத்தமாக இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த மிலிட்ரி இவங்க 10 அடிக்கு ஒரு தடவை அந்த மிலிட்ரி ஆளுங்கெல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க, போலீஸ்காரங்க மிலிட்ரி இருந்தாங்க. நடுவில் வந்து செல்ஃபோன்லாம் வாங்கி செக் பண்ணாங்க. விஷயம் என்னன்னு தெரியல. சரி, இது இவங்க யூஷுவல் ப்ரொசீஜர் போல் அப்படி தான் நாங்கள் நினச்சோம். அப்புறம் 8 மணிக்கு வீட்டிலேருந்து ஃபோன் வந்த பிறகு தான் எங்களுக்கு விஷயமே தெரிஞ்சுது. ஆனால் இங்கே வந்து தமிழ்நாடு ஹவுஸில் எங்களை நல்லா கவனிச்சாங்க. திருச்சி சிவாவும் அந்த தஞ்சாவூர் எம்பி வந்து எங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு கொடுத்தாங்க. நாங்கள் அங்கே ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து 6 o'clock கிளம்பி ட்ரெயினில் வந்துட்டோம். அவ்வளோ.